என்ன மச்சான் பண்றீங்க?
நம்ம குமிஞ்சே கிடக்கலத்தா, இதை அள்ளி கொண்டு அதோட மொத்தமாக போட்டுடலான்னு பார்க்கேன்.
சரி,
என்ன பையங்கியமாக வந்திருக்கிய?
இன்னைக்கு லவ்வர்ஸ் டேல நீங்க தான் எது வாங்கி தரல, என்னால அப்படி இருக்க முடியல. அதான் உங்களுக்கு சிறந்த ஒரு கிஃப்ட் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கு தெரியாம நீ எப்படி போய் கிஃப்ட் வாங்கின?
பார்த்தா தானே தெரியும்.
பார்த்தா தெரியும். கொடுக்கறதுக்கு முன்னாடி இவ்வளவு சிரிப்பு சிரிக்கிற.
சிரிச்சு சிரிப்போம். இந்தாங்க பாருங்க,
கொண்டாங்க. என்னத்தா கிஃப்ட் இது?
இதான் கிஃப்ட்டு.
சொன்னாங்களே, லவர்ஸுக்கு செடி கொடுத்த கிஃப்டை பாருங்க. லவர்ஸுக்கு ஒருத்தர் ஒரு ரோசா பூ ஏதாட்டும் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க. நீங்க என்னத்த தேங்காய் கொடுத்துருக்கிய?
ஆமா, என் அன்பான புருஷனுக்கு இன்னைக்குள்ள ரேட்டு போகக்கூடிய தேங்காய் தான் கொண்டு வர முடியும். 10 ரூபா ரோஸ் வேணுமா உங்களுக்கு? தேங்காய் வேணுமா?
10 ரூபா ரோஸு எதுக்குமே உதவாது. தேங்காய் சமையலுக்குனாலும் உதவும். அவ்வளோ விலையா போகுது தேங்காய்.
ஆமா, தேங்காயே கிடைக்க மாட்டேங்கி.
தேங்காயே கிடைக்க மாட்டேங்குதா?
ஒரு அரை முடி தேங்காய் 40 ரூபா 30 ரூபா. அப்ப இதான ரேட்டு, இதான கெத்து.
ஆனா லவ்வர்ஸ் டேக்கு பயங்கரமான கிஃப்ட்டு தான்.
10 ரூபா ரோஸ் என்னதுக்கு பேரு?
என்ன சொன்னாங்களே, நம்ம ஜெனி லவ்வர்ஸ் டே கொடுத்த கிஃப்ட்டு எப்படி இருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க சொன்னாங்களே.
ரொம்ப நன்றி தாயி.
நன்றி சொல்லுங்க அப்பாவுக்கு.
இந்தாங்கத்தா உங்க கிஃப்ட்டு, நீங்களே சமைச்சிருங்கத்தா.
சரி வைங்க, நான் அள்ளுறேன்.
இருக்கட்டும். எவ்வளோ வெயிட் எப்படி நீ சமைப்ப?
இதை கொஞ்சம் காய விட்டு இதில் அள்ளணும். ஆனால் வெயில் அடிக்காதுன்னா காய வெயில்.
இதை இதுலேயே போட முடியாதுல்லம்மா. இப்படி இதை அள்ளிட்டோம்னு நினச்சிக்கமே, கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி அதைத்தான் சொல்கிறேன், மொத்தமாக அங்கிட்டு போய் சேர்த்துறேன்.
ஆனால் இதை போட்டோம்னாலும் இதில் காயாது. இன்னொரு மரம் இருக்கு. அதான் போதும் போதும், இதை தூக்கிக்கிறங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பழைய கஞ்சி தாங்க இருக்குது. பழைய கஞ்சிக்கு தான் மீனை வச்சு தாங்க பழைய கஞ்சி குடிக்க போகிறோம். அவிக்கிறதுக்கு என்னென்ன மீன் எடுத்துருக்கோம்னா, கும்ளா மீன், ஒரு பாறை மீன், 2 கிழக்கான் மீன்.
சொந்தங்களே, மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களே, மீனில் மஞ்சள் ஊற்றி அவிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா,
பச்சை மிளகா சேர்த்துக்கிருவோங்க.
மீனா
தேவையான வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இதை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கிருவோங்க.
சொந்தங்களே, மீன் அவிக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கூட்டி எடுத்துக்கிருவாங்க.
மிக்சியில் அரைச்ச வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம்.
ஒரு தக்காளி சேர்த்துக்குருவோம். தேவையான தண்ணி சேர்த்துக்குருவோம். இப்போ தக்காளியை நல்லா கையை விட்டு பிணைஞ்சு எடுத்துக்கிறோம். இதோட நம்ம மீனையும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம கூட்டி வச்ச மஞ்சள் தண்ணியை அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். நம்மளுக்கு மஞ்சள் தண்ணி கொதிச்சு வர்றதுக்குள்ள நம்ம கோயில்பட்டி சொந்தங்களை ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடும் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம கோயில்பட்டி சொந்தங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து ட்ரெஸ் தாங்க அனுப்பிட்டு இருக்காங்க. பாத்துருவோம். இதான் அஹானா பாப்பாக்கு நல்லா இருக்கு.
அதான் முன்பக்கமா?
ஆமா, இதான் முன்னாடி தான் வரதுல சேலை கணக்காக பக்கம் நல்லா இருக்கு.
சரி சரி.
இதுக்கு வேற இது கொடுத்துருக்காங்க, டை பெல்ட்டு.
டை இல்லை, அது பெல்ட்டு.
பெல்ட்டா தெரியல,
மூணு பேருக்கும் ஒரே கலர்.
ஒரே கலர். இது வந்து நிஸ்மா பாப்பாவுக்கு போல மச்சான்,
நிஸ்மாக்கு ரொம்ப பெருசாக இருக்கும் போலயே.
நல்லா இருக்கும், நல்லா அழகா. இதான் தியா பாப்பாக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. 3 பேருக்கும் மொத்தமா சொந்தங்களே. நாளைக்கு அவங்க தம்பி கல்யாணம், நல்லா கிரேண்டா போக போறோம்.
மூணு பேரும் ஒரே மாதிரி நிற்பாங்கண்ணா.
ஒரே மணி நிப்பாங்க, நம்ம 2 பேரும் தான் தனித்துவமா நிப்போம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு.
சொந்தங்களே, அவ்வளோதாங்க வேலை. அவியல் ரெடி ஆயிட்டு பழைய கஞ்சியை குடிக்க போகிறோம். உங்கள்கிட்ட பழைய கஞ்சி இருக்கா? ஒரு 4 மீன் இருந்தால் அப்படி ஒரு அவியலை ரெடி பண்ணி பழைய கஞ்சி குடிங்க, குடிக்க வேற லெவலாக இருக்கும். சொந்தங்களே, நம்மளுக்கு மீன் அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பழைய கஞ்சி குடிக்க போகிறோம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து குடிக்கலாம் சொந்தங்களே.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து பழைய கஞ்சி மீனை வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
சாப்பிட்ருவோம்.
சொந்தங்களை கஞ்சியில நம்ம கை வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து எங்க வீட்டு பிள்ளைய உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு நம்மளுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் அனுப்பி விட்டு நம்ம கோயில்பட்டி சொந்தங்களுக்கு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக வந்து நன்றிகளை சொல்லிக்கிறேங்க.
நன்றி வந்து நன்றியில சொல்லிக்கிறோங்க.
சாப்பிடுங்க தா.
சாப்பிடுவோம். ரொம்ப நாள் கழிச்சு திங்கும் அவியல்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பழைய கஞ்சி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மீன் அவியல். இந்த மீன் அவியல் வந்து நிஸ்மா தீயா கண்டா விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. மீனை சாப்பிட்றதை விட இந்த சாறை குடிக்க அவ்வளோ ஆசைப்படுவாங்க. உண்மை இந்த சாறு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆ, நல்லா இருக்கும் மச்சான். அதுக்கு தக்கன எரிப்பு
பழைய கஞ்சிக்கு ஒரு ஏற்ற சமையல் தான் இந்த சமையல். சமைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பெரிய அளவுக்கு வேலையெல்லாம் இருக்காது. எளிமையா சமைச்சு ருசியா ஒரு பழைய கஞ்சி குடிக்கலாம் சொந்தங்களே. சாப்பாடுலாம் ஊற்றி சாப்பிட முடியாது, பழைய கஞ்சிக்கு மட்டும்தான் சொந்தங்களே.
நல்லா இருக்குல்ல?
இப்படிலாம் மீன் அவிச்சு கஞ்சி குடிக்கும் போது வந்து ஒரு ஓப்பை கஞ்சி குடிக்கிறவங்க 2 ஓப்பை கஞ்சி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு கஞ்சி போய்கிட்டே இருக்கும் சொந்தங்களே.
வேற லெவல்.
நம்ம பழைய வீடியோக்களை எடுத்து பாருங்க, நிஸ்மா தியா எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்கன்னு.
இப்போ அவங்களுக்கு இருக்கிற மீன்ல போட்டு வைக்கணும், ஆளுக்கு ஒன்று ஒன்றுனாலும். என்னம்மா சொன்னாலே நீங்களும் ஒரு மீன் முறை வந்து அப்படி மஞ்சள் ஊற்றி அவையில வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம்லம்மா, அதில் ஒரு சில பேர்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க, என்னடா இப்படி சமைச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு.
வந்து சமைச்சு
இந்த சமையலை பற்றி அவங்களுக்கு தெரியலை.
சாப்பிட்டு பாருங்க.
வீடியோ பார்த்து மட்டுமே இது நல்லா இருக்கும் இது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இல்லையா நேரடியாக வீட்டுக்கு வாங்க, நான் பண்ணித்தரேன், சாப்பிட்டு பாருங்க.
நம்ம சொந்தங்கள் ஒருத்தவங்களுமே யூடியூப் சேனல் வந்து வச்சிருக்காங்க. அவங்க கிராமத்து சைடு. அவங்களுமே நம்ம வீட்டுக்கு வந்து பாரம்பரிய உணவுன்னு கூட வந்து காரா வாங்கிட்டு வந்து வர்றோம்னு சொல்லுவோம். காரா வாங்கிட்டு வந்து இதே எனக்கு மஞ்சள் ஊற்றி அவிச்சு நம்ம கஞ்சி வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னே கஞ்சி போட்டுட்டோம்.
கஞ்சி தான் கொடுத்தோம்.
அவங்களுமே அதை ஒரு வீடியோ பதிவு எடுத்து போட்டு போட்டிருந்தாங்க. நம்ம செமையா இருந்துச்சு. இந்த ஒரு சமையல் புதுசுன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆரம்ப காலங்களில் உள்ள வாழ்க்கையெல்லாம் யாருமே இப்போ வாழ்றது இல்லைங்க. ஆரம்பத்துலலாம் மீன்களை கொண்டு வந்து அப்போ பெரும்பாலும் வீட்டில் பழைய கஞ்சி இருக்கும், பழைய கஞ்சி இல்லாத வீடே கிடையாது. இப்போ யார் வீட்டில் போய் பானையை திறந்து பார்த்தாலும் பழைய கஞ்சி இருக்கவே செய்யாது. கடைக்கு போவாங்க, ஒரு மாவு வாங்க, இட்லி சுடுவாங்க, இல்லைன்னா தோசை சுட்டு சாப்பிட்டு படுத்துருவாங்க. அப்படியே மீனை கொண்டு வந்து அவிச்சு சுற்றி எல்லாரும் உட்கார்ந்து ஒரு பெரிய தாம்பழ தட்டில் அந்த மீனை அவிச்சதை தட்டி குடும்பத்தோட உட்காந்து கஞ்சி குடிப்போம். அதெல்லாம் இப்போ யார் பார்க்க முடியும்? தெரியுமா? நம்ம சொந்தம் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் பழைய கஞ்சிக்கு இதமா மீனை வச்சு கஞ்சி குடிச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லுங்க.
வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காதலர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லாருமே உங்களுடைய அன்புகளை பகிர்ந்துக்கிறங்க. காதலன் காதலிக்கு தான் லவர்ஸ் டே கிடையாது. எல்லாருக்குமே உள்ள ஒரு அன்பு இருக்கும். மனைவிட்ட ஒரு அன்பு இருக்கும், பிள்ளைங்கள்ட்ட ஒரு அன்பு இருக்கும். அன்பு இருக்கிற எல்லார்ட்டையுமே காதல் இருக்கும். எல்லாருக்குமே இனிய காதல் தின நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்
டாடா, போயிட்டு வரேன் சொந்தங்களே.
சொன்னாங்களே.